அனைவருக்கும் வணக்கம். நடிகரும் தேமுதிக நிறுவன தலைவரும் தமிழக மக்களால் கேப்டன் என்று அன்போடு அழைக்கப்படுகின்ற திரு vijayakanth அவர்கள் நேற்றைக்கு உடல்நலக் குறைவால் காலமாயிட்டாரு. ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே சோக கடல்ல மூழ்கி இருக்கு அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. இப்படிப்பட்ட ஒரு துக்ககரமான நேரத்துல உறவுகள் உங்கள் சார்பாகவும் நம்முடைய வலையொலி சார்பாகவும் கேப்டன் திரு vijayakanth அவர்களை இழந்து வாடும் அவருடைய குடும்பத்தாருக்கு நம்முடைய ஆறுதலையும் ஆழ்ந்த இரங்கல்களையும் தெரிவிச்சுக்கலாம். நேத்துல இருந்து பல அரசியல் தலைவர்களும் பல திரைக்கலைஞர்களும் திரு vijayakanth அவர்களின் இறுதி அஞ்சலியில கலந்துகிட்டு அவரை பத்தின நல்ல விஷயங்களை எல்லாம், அவரோட நல்ல பண்புகளை எல்லாம் இந்த மக்கள் கிட்ட எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே சொல்றது ஒரே ஒரு விஷயத்தை பத்தி மட்டும்தான், நல்ல மனுஷங்க, பசின்னு யாரு போனாலும் சாப்பாடு போடாம அனுப்புனதே கிடையாது, அவரால் வாழ்ந்தவங்க பல பேர் இருக்கிறாங்க அப்படின்னு அவரை பத்தியும் அவரால் தங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட அந்த மாற்றங்களை பத்தியும் முன்னேற்றங்களை பத்தியும் மக்கள்கிட்ட எடுத்து சொல்லி கண்ணீர் விட்டு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அதையெல்லாம் கேட்டு இந்த ஒட்டு மொத்த தமிழ்நாடுமே அழுதுகிட்டு தான் இருக்கு, சோகத்துல தான் இருக்கு. ஆனா இந்த நேரத்துல கூட, இப்படிப்பட்ட ஒரு துக்ககரமான நேரத்துல கூட இந்த 200 ரூபாய் ஊப்பிக்கள் இருக்கிறாங்க தெரியுமா, அவங்க இந்த நேரத்தை பயன்படுத்தி தங்களுடைய அந்த வக்கரமான வன்மம் பிடித்த ஆபாசமான அரசியலை அண்ணன் சீமான் மேல காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏண்டா ஊப்பிக்கலாம், உங்களுக்கு எல்லாம் கேட்கக்கூடாதுன்னு பாக்குறேன். வெக்கம், மானம், சூடு, சொரணை, ஈனம், எந்த நேரத்துல எதை செய்யணும், எந்த இடத்துல எதை பேசணும் அப்படிங்கிறது தெரியவே தெரியாதா? இந்த அடிப்படை விஷயங்கள் கூட உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்கிறேன். டேய், எழவு வீட்டுல போய் சொத்துக்கு சண்டை போடுற மாதிரி, சொத்துக்கு சண்டை போடுற மாதிரி ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே எழவு வீட்டுல இருக்கிற மாதிரி சோகத்துல மூழ்கி இருக்கு. இந்த நேரத்துல நீங்க கேவலமான ஒரு அரசியலை செய்யறீங்களே, உங்களுக்கு எல்லாம் உடம்பு கூசல? என்ன நடந்தது அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் நேற்றைக்கு வரைக்கும் தூத்துக்குடியில மழை வெள்ள பாதிப்பு நிவாரண பணியில இருந்தார். ஆனா கேப்டன் vijayakanth அவர்களுக்கு தன்னுடைய இறுதி அஞ்சலியை செலுத்தணும் அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக அந்த நிவாரண பணியை அப்படியே நிறுத்திட்டு விமானம் பிடிச்சி சென்னைக்கு வர்றதுக்காக விமான நிலையத்துக்கு வந்தாரு. அந்த இடத்துல வச்சு பத்திரிகையாளர்கள் அண்ணன் சீமான் கிட்ட திரு vijayakanth பத்தி கேட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்துல அண்ணன் சீமான் அவர்கள் தனக்கும் vijayakanth அவர்களுக்கும் எங்க வச்சு முதல் சந்திப்பு ஏற்பட்டுச்சு, அவருக்கும் தனக்கும் எப்படிப்பட்ட பழக்கம் இருந்துச்சு அப்படிங்கிறத பத்தி சொன்னாரு. அதாவது திரு vijayakanth நடிச்ச தவசி படத்துக்கு அண்ணன் சீமான் அவர்கள் தான் வசனம் எழுதினார். அந்த வசனத்தை எல்லாம் திரு vijayakanth அவர்கள் ரொம்ப நேர்த்தியா, அழகா, தெளிவான தமிழ் உச்சரிப்போட எந்த இடத்துல ஆவேசமா பேசணுமோ அந்த இடத்துல தகுந்த ஆவேசத்தோட அந்த வசனங்களை வெளிப்படுத்தி இருப்பார். சரியான டயலாக் டெலிவரியா இருக்கும். குறிப்பா நீங்க துளசி வாசம் மாறினாலும் மாறும், இந்த தவசி வார்த்தை மாற மாட்டான்டா அப்படிங்கிற அந்த வசனமும், புயல் அடிச்சு கூட பொழைச்சவன் இருக்கிறான் ஆனா இந்த பூபதி அடிச்சு பொழைச்சவனே கிடையாது அப்படிங்கிற அந்த வசனத்தையும் திரு vijayakanth அவர்கள் ரொம்ப அழகா டெலிவரி பண்ணியிருப்பார். இதை பத்தி எல்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லிட்டு விமான நிலையம் ஏறி சென்னை வந்து இறங்கிறதுக்குள்ள இந்த ஹைனாக்கள் கூட்டம் ரத்த வெறி பிடிச்ச ஓனாய் மாதிரி, மன்னிக்கணும், ஓனாயின்னு சொன்னா ஓனாய்களுக்கு கோபம் வந்துடும், அதான் சொன்னனே ரத்த வெறி பிடிச்ச ஹைனாக்கள். ஹைனாக்கள் எப்படி காட்டுக்குள்ள செத்து அழுகி போய் நாரி கிடக்கிற பிணத்தை கூட்டம் கூட்டமா போய் பிச்சு திங்குமோ அது மாதிரி இந்த ஒரு செய்தியை புடிச்சுக்கிட்டு பாத்தீங்களா ஆரம்பிச்சிட்டாரு. ஊர்ல யாராவது ஒருத்தர் செத்துடக்கூடாதே, உடனே அவங்கள வச்சு சீமான் கதை கட்ட ஆரம்பிச்சிடுறாரு. தவசி படத்துக்கு சீமான் வசனம் எழுதவே இல்லை, அவர் பொய் சொல்றாரு, என்னடா ஆதாரம் அப்படின்னு கேட்டா பாருங்க, இதுதான் தவசி படத்தோட டைட்டில் கார்டு. இந்த டைட்டில் கார்டுல திரை, கதை, வசனம், இயக்கம் உதயச்சந்திரன் அப்படின்னு தான் போட்டிருக்கு. வசனம் அப்படிங்கிற இடத்துல சீமானோட பேரே இல்லை. அப்படி இருக்கும்போது இவர் எப்படிங்க அந்த படத்துக்கு வசனம் எழுதி இருக்க முடியும்? அவர் பொய் சொல்றாருங்க, இவருக்கு இதே வேலையா போச்சு, பொய் பேசுறதே ஒரு பொழப்பா வச்சுட்டு திரியிறாருன்னு காலையில இருந்து நாய் வாயில கிடைச்ச தேங்காய் மாதிரி இந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு உப்பு சப்பு இல்லாத ஒரு அரசியலை பேசி உருட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்டா ஒரு புக்கை எப்படி படிப்பீங்க? நாம எல்லாம் எப்படி படிப்போம்? ஒரு புத்தகத்தை எடுத்தோம் அப்படின்னா புத்தகத்தோட அட்டையில அதனுடைய தலைப்பை பார்ப்போம். அதன் பிறகு 1, 2, 3, 4, 5 அப்படின்னு இறுதி பக்கம் வரைக்கும் ஒரு ஒரு பக்கமா திருப்பி தான் படிப்போம். ஆனா இந்த ஊப்பிங்க எப்படி தெரியுமா புக்கை படிப்பாங்க? எடுத்த உடனே ஒரு புத்தகத்தோட தலைப்பை பார்க்கறது, அப்படியே அந்த புத்தகத்தை திருப்பி கடைசி பக்கத்தை படிச்சுட்டு நாங்க படிச்சிட்டோம், எங்களுக்கு எல்லாம் தெரியும், இந்த உலகத்துல எங்களுக்கு தெரியாதது எதுவுமே இல்லை அப்படின்னு பீத்திக்கிட்டு திரிவாங்க. ஏண்டா ஒரு படத்தோட டைட்டில் கார்டை பார்க்கணும் அப்படின்னா லாஸ்ட் டைட்டில் கார்டுக்கு தான் போவீங்களா? ஏன் 1, 2, 3 அப்படின்னு எத்தனை டைட்டில் கார்டு இருக்கு, அதையெல்லாம் பார்க்கவே மாட்டீங்களா?
நீங்க சொல்ற அதே தவசி படத்தோட ரெண்டாவது டைட்டில் கார்டுலயே நன்றி திரு சீமான் இயக்குனர் அப்படின்னு அண்ணன் சீமானோட பேர் இருக்கும். யாரு வேணும்னாலும் அதை பார்க்கலாம். யூடியூப்ல தவசி படம் முழுசா பதிவேற்றம் செய்யப்பட்டு இருக்கு. யாரு வேணும்னாலும் இந்த காணொலியை அப்படியே நிறுத்திட்டு நான் சொல்றது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத போய் சோதிச்சு பார்த்துட்டு வாங்க. ரெண்டாவது டைட்டில் கார்டுலயே அண்ணன் சீமானோட பேர் இருக்கு. இப்ப ஒரு பேச்சுக்கு இந்த உடன்பிறப்புகள் ஊப்பிக்கள் சொல்ற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் பொய் சொல்றாரு அப்படின்னே வச்சுக்குவோம். அண்ணன் சீமான் அவர்கள் தவசி படத்துக்கு வசனம் எழுதவே இல்லை அப்படின்னே வச்சுக்கலாம். அந்த படத்துக்கு வசனமே எழுதாத ஒருத்தரோட பேரை எதுக்காக அந்த படத்தோட ரெண்டாவது டைட்டில் கார்டுலயே போடணும்? படத்தை தயாரிச்சவன் மென்டலா? படத்தை இயக்குனவன் லூசா? சொல்லுங்க. எதுவுமே பண்ணல, ஆனா ஒருத்தரோட பேர் மட்டும் அந்த படத்தோட டைட்டில் கார்டுல இருக்கும். என்ன லாஜிக் இது? லூசுத்தனமா இல்ல? இதுதான் ஊப்பிக்கல். டேய், ஒரு திரைப்படம் எப்படி தயாராகுது, அந்த திரைப்படத்துல யார் யாரெல்லாம் பங்கெடுப்பாங்க, அவங்களுடைய ரோல் என்ன, படம் முடிஞ்சு அந்த இடத்துல டைட்டில் கார்டு போடும்போது யாருடைய பெயர் எப்படி இடம்பெறும், இந்த வழிமுறையெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? எந்திரன் படம் பார்த்திருக்கிறீங்களா? சூப்பர் ஸ்டார் நடிச்சு மெகா ஹிட்டான ஒரு படம். அந்த படத்தோட கதை ஒன்லைனை சுஜாதா தான் சொன்னாரு அப்படின்னு அந்த படத்தோட இயக்குனர் திரு சங்கர் அவர்களே பல பேட்டிகள்ல சொல்லி இருக்கிறாரா இல்லையா? ஆனா அந்த படத்தோட டைட்டில் கார்டை எடுத்து பாருங்க, story, screen play, direction Shankar அப்படின்னு தான் இருக்கும். ஏன் சுஜாதாவோட பேர் இல்லை? ஆனா அதை அப்படியே போய் விக்கிபீடியாவில் தேடி பாருங்க. எந்திரன் அப்படின்னு கூகுளில் சர்ச் பண்ணி விக்கிபீடியாவில் வரும், அதை எடுத்து படிச்சு பாருங்க. திரைக்கதை அப்படிங்கிற இடத்துல சுஜாதா, பாலகுமரன், சங்கர் 3 பேரோட பேர் இருக்கும். அப்ப ஒரு திரைக்கதையை எப்படி தயாரிப்பாங்க, கடைசியில மக்கள் பார்க்குற மாதிரி அதை எப்படி செதுக்கி ஒரு வடிவத்துக்கு கொண்டு வருவாங்க அப்படிங்கிற அந்த நடைமுறை தெரிஞ்சாதான் டைட்டில் கார்டுல என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறது நமக்கு புரியும். இதே தான் வசனத்துக்கும் புரியுதா? ஒரு வசனத்தை யார் வேணும்னாலும் எழுதலாம், ஆனா அந்த மண்ணின் மனம் மாறாம அந்த வட்டார வழக்கிற்கு ஏற்ற மாதிரி அந்த வசனத்தை எழுதி கொடுக்கிறதுக்கு தான் அண்ணன் சீமான் அவர்கள் அங்க இருந்தாரு. சரிப்பா, நாங்க சொல்றது எதையும் நீங்க நம்ப வேணாம். ஐயா நெல்லை கண்ணன் தெரியும்ல, தமிழ் கடல் ஐயா நெல்லை கண்ணனோட மகன் எழுத்தாளர் சுரேஷ் கண்ணன், சுகா அப்படின்னு சொல்லுவாங்க அவரை. அவரு நேற்றைக்கு தன்னுடைய முகநூல் பக்கத்துல vijayakanth அவர்களுக்கு தன்னுடைய இறுதி அஞ்சலியை செலுத்திட்டு இன்னொரு பதிவை போட்டு இருக்கிறார். அதை போய் தயவு செஞ்சு படிச்சு பாருங்க. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்களை நான் எங்க வச்சு முதல் முறையா சந்திச்சேன் அப்படிங்கிறத பத்தி ஒரு குறும் தகவலை பதிவிட்டிருக்கிறார், சின்ன தகவலை பதிவிட்டு இருக்கிறார். அதுல ஜிடி ப்ரொடக்ஷன் அப்படிங்கிற ஒரு அலுவலகத்துல இயக்குனர் உதயச்சந்திரன் அவர்கள் vijayakanth வச்சு ஒரு படத்தை இயக்கிட்டு இருந்தாரு. அந்த இடத்துல திரு சீமான் அவர்கள் ஒரு படத்துக்கு வசனம் எழுதிட்டு இருந்தாரு. அவரு வசனம் எழுதின அந்த படத்தோட கதாநாயகன் vijayakanth. அந்த படத்தோட பேரு தவசி அப்படின்னு எழுதியிருக்கிறாரு. இப்போ உங்க மூஞ்ச கொண்டு போய் எங்க வச்சுக்குவீங்க? எங்கடா வச்சுக்குவீங்க? வெக்கமா இல்ல? எதை பத்தியும் முழுசா தெரிஞ்சுக்கிறது கிடையாது. அரைகுறையா தெரிஞ்சுக்கிட்டு வந்துட்டு வள்ளு வள்ளுன்னு ஒருத்தர் மேல விழுந்து பெறாண்ட வேண்டியது. சரிடா, இப்போ உங்க பேச்சுக்கே வரேன். இந்த மனோகரா படம்னு ஒரு படம் இருக்கு, ரொம்ப பழைய படம். யார் அந்த படத்துக்கு கதை வசனம் எழுதுனது? கலைஞர் கருணாநிதி. அதானே, அதைத்தானே இவ்வளவு நாளா சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, அதுதான் உண்மையும் கூட. எங்க மனோகரா படத்தை எடுத்து அந்த படத்தோட டைட்டில் கார்டுல வசனம் அப்படிங்கிற இடத்துல கருணாநிதி பேரை காட்டு பார்ப்போம், இருக்காது. ASA சாமி அப்படிங்கிற இன்னொருத்தரோட பேர் தான் இருக்கும். ஏன் இல்ல? அப்ப அந்த படத்துக்கு கலைஞர் கருணாநிதி வசனம் எழுதல அப்படின்னு சொன்னா ஏத்துக்குவியா? இதே தான் அபிமன்யு படத்துக்கும் கலைஞர் கருணாநிதி தான் வசனம் எழுதினாரு. ஆனா அந்த படத்தோட டைட்டில் கார்டுலையும் கருணாநிதி அவர்களோட பேரு இருக்கவே இருக்காது. அந்த இடத்துலயும் சாமி அப்படிங்கிற வேற ஒருத்தரோட பேர் தான் இருக்கும். இப்ப என்ன, இந்த ரெண்டு படத்துக்கும் கலைஞர் கருணாநிதி வசனம் எழுதவே இல்லை அப்படின்னு நீ ஏத்துக்கிறியா? ஏத்துக்கிறியா? அதாவது இவங்களோட திட்டம் என்ன தெரியுமா? எப்படி கேலி, கிண்டல், அசிங்கம், அவமானம், ட்ரோல் இதையெல்லாம் பண்ணி vijayakanth அவர்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இந்த அரசியல்ல இருந்தே ஓரம் கட்டினாங்களோ, அதே மாதிரி அண்ணன் சீமான் அவர்களை பொய் சொல்றாரு பொய் சொல்றாரு அப்படின்னு அவர் மேல ஒரு பிம்பத்தை உருவாக்கி சீமான் அப்படின்னாலே பொய்யர் அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை உருவாக்க பாக்குறாங்க. அது நடக்காது ராஜா, அது நடக்காது. நாங்க இருக்கிற வரைக்கும் அது நடக்காது. இறுதியா ஒரு முடிவுக்கு வா. நீங்க சொல்ற மாதிரி தவசிக்கு அண்ணன் சீமான் அவர்கள் வசனம் எழுதல அப்படின்னா எதுக்காக அவரோட பேரு டைட்டில் கார்டில் இருக்கணும்? நியாயமான இந்த கேள்விக்கு பதில் சொல்லணும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். துணிவு இருந்தா, திராணி இருந்தா, வக்கு இருந்தா நான் இந்த கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. அடுத்ததா நீங்க சொல்ற மாதிரி டைட்டில் கார்டில் பேர் இல்லை அப்படின்னா மனோகரா படத்துக்கும் அபிமன்யு படத்துக்கும் கலைஞர் கருணாநிதி வசனம் எழுதல, ஏத்துக்கிறியா? ஏத்துக்கிறியா சொல்லு. கண்டதை வளராம தயவு செஞ்சு கொஞ்சம் அமைதியா இருங்க. இந்த நாள்ல உங்களோட இந்த வக்ரம் முடிச்ச அரசியலை கொஞ்சம் நிறுத்தி வைங்க. புரியுதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.